Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது வந்துட்டு 5 கொரியர் இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறேன். ஃபுல்லாக வந்து ஒயர் அண்டு பீட்ஸ் மட்டும்தான். நான் ஆம்லா பீட்ஸும் வந்துட்டு wires எல்லா ரகமும் சேல் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சர்ச் பாரில் போய் தொலாவணுங்கிற அவசியம் இல்லை, தொலாவறதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிறதும் இல்லை. நீங்கள் வந்து என்னோடய சேனல் கிட்ட பெல் பட்டன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னோடய நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வந்துடும். பாருங்கள், இது வந்துட்டு 5 colour wire, Apple brand wire. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகத்தான். பாருங்கள், இன்னொன்று வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற எல்லோ கலர் பீட்ஸ் 1 கிலோவும் ஒயிட் கலர் ஒரு பீட்ஸ் 1 கிலோவும் இது ஒரு கொரியரு. அதுக்கும் பக்கத்தில் இருக்கும் பாருங்கள், 1.5 kilo white colour beads plus வந்து பிளாக் கலரு 1/4 கிலோ, மொத்தம் 1.75 கிலோ. இது 3 கொரியரு. அதுக்கப்புறம் 2 கொரியர் இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு கோவை புதூர் போகுது, ஒன்று திருப்பூர் போகுது, ஒன்று வந்துட்டு கோயம்புத்தூர் போகுது. மொத்தம் இந்த இதில் 3 கொரியரு பாருங்கள். இது வந்துட்டு ஆப்பிள் க்ரீனில் ஆப்பிள் பிராண்டில் 2 கட்டு, அதுக்கப்புறம் டார்க் ரோஸ் ஒரு கட்டு, பேரட் க்ரீன் ஒரு கட்டு, ப்ளூ ஒரு கட்டு. இது பாருங்கள், எல்லோ கலர் பீட்ஸும் ஒயிட் கலர் பீட்ஸும் ஒவ்வொரு கிலோ. இது ஒரு கொரியருக்கு தான் போகுது பாருங்கள். இது வந்து சாதா ஒயர் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். சாதா ஒயர் 1K 1. இது வந்து கிளாஸ் ஒயரு. கிளாஸ் ஒயர் வந்து பாருங்கள் கலர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து மேங்கோ எல்லோ ஒரு கட்டு, டார்க் க்ரீன் ஒரு கட்டு, டார்க் ரோஸ் ஒரு கட்டு. இது வந்து ஆப்பிள் க்ரீன் ஒரு கட்டு, அல்லது ஃப்ளோரஷன் கலர்னு சொல்லுவாங்க, அது ஒரு கட்டு. பாருங்கள், பீட்ஸ் வந்துட்டு 100 கிராம் டார்க் ரோஸு, எல்லோ வந்து 1/4 கிலோ, டார்க் க்ரீன் 1/4 கிலோ, ப்ளூ வந்து 150 கிராமு. மொத்தம் வந்துட்டு பீட்ஸு வந்து 3/4 kilo. White colour transfer white அது வந்து ஒரு கட்டு. இது வந்து கிளாஸ் ஒயரு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீலவேணி மாணிக்கம் handcraft. என்னோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் மோர் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க மட்டும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க. பாருங்கள், என்னோடய ஒயர்ஸும் சரி பீட்ஸும் சரி எப்படி இருக்குன்னு குவாலிட்டி ரெகுலராக வாங்கினவங்க தான் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு கிளாஸ் ஒயரு.
அப்புறம் வந்துட்டு பீட்ஸு பாருங்கள், 3/4 கிலோ பீட்ஸு. ஒயிட்டு வந்துட்டு ஒரு கால் கால் கிலோ 2. அப்புறம் ப்ளூவில் ஒரு 150. அப்புறம் ரோஸில் ஒன்று. இது வந்து 1 kg white பாருங்கள். இதெல்லாமே வந்துட்டு நான் இன்றைக்கி டிஸ்பஸ் பண்ணுற ஆர்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய பீட்ஸ் எப்படி இருக்குங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறையா சிஸ்டர் கேட்குறாங்க, 400 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, 450 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு எங்கே விருப்பமாக இருக்கோ அங்கே வாங்கிக்கிங்க. நான் வந்து எங்கிட்ட தான் வாங்கணும்னு நான் உங்களை கம்பலும் பண்ணல, சரிங்களா? உங்களுக்கு பீட்ஸ் எப்படி நல்லா இருக்குது, எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு யாருக்கிட்ட வாங்கணும்னு பிரியம் இருக்கோ நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம், சரிங்களா? பாருங்கள் என்னோடய பீட்ஸ் எப்படி இருக்குன்னு. என்கிட்ட வாங்குறவங்க ரெகுலராக ரிப்பீட்டாக வாங்கிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? கோயம்புத்தூர், கோவை புதூர், அப்புறம் திருப்பூர், அப்புறம் வந்துட்டு இன்னொன்று என்ன ஊர், நிறையா ஊருங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. பீட்ஸை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா? தேவைப்படுறவங்க மட்டும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பீட்ஸோட குவாலிட்டி எப்படின்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. நான் ரெகுலராக வீடியோ போட்டு தான் இருக்கேன், சேலும் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஒயர்ஸும் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஆம்லா பீட்ஸ் மட்டும் நான் சேல் பண்ணுறேன், என்கிட்ட அது ஒன்று தான் இருக்குது. இடையில வந்துட்டு சிலிண்டர் பீட்ஸ் வேணுனாலும் நான் கொடுப்பேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைப்பட்ட கலர்ஸை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி என்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கிளாஸ் ஒயரு, இப்போ போட்டேன் இல்லையா அந்த ஆர்டரோட ஒயரு பாருங்கள். மொத்தம் 5 கொரியர் மட்டும் நான் இன்றைக்கி டிஸ்பேஸ் பண்ண போகிறேன். அதுக்காக தான் ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ எடுத்தேன். தேவைப்படுறவங்களும் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து ஆஃபரில் போட்டிருந்தேன் இல்லையா, 1 kg beads வந்து 400 ரூபா அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபரில் கேட்குறாங்க. அதெல்லாம் ஆஃபர் முடிஞ்சிருச்சு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆஃபர் எப்போ இருக்கோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? எனி டைம் ஆஃபர் கொடுக்குற அளவுக்கு நானும் வசதியானவங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பாருங்கள், இப்போ போட்ட ஆர்டரோட இது. Thank you very much for your.